வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த பதிவு ஆண்களுக்கு ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் நிறைய பேருக்கு வந்து 30 to 40 வயசுக்கு அப்புறம் விந்து முந்துதல் பிரச்சனை இருக்குங்க. எனக்கு ஒரு 3 மாத காலமாக அந்த பிரச்சனை இருக்குது, 5 மாதம் காலமாக அந்த பிரச்சனை இருக்குது, 2 மாத காலமாக அந்த பிரச்சனை இருக்குது. சுலபமான ரெமடி வேணும். ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்கிறீங்கனாக்கா காம்பினேஷன் நிறையா இருந்தால் என்னால் ஃபாலோ பண்ண முடியாது, ரொம்ப சிம்பிளான காம்பினேஷன் வேணும்னு சொல்கிறீங்க. ஸோ உங்களுக்கு தான் இந்த ரெமடி. ஒரு நிமிஷம் என்னால் தாக்கு பிடிக்க முடியலன்றவங்க இதை சாப்பிட ஆரம்பித்தவங்களுக்கு ஒரு வாரம் அதிகபட்சம் 3 நாளே வித்தியாசம் தெரியும். இப்போ நீங்கள் இந்த பார்க்கக்கூடிய இந்த காம்பினேஷன் மொத்தம் 3 காம்பினேஷன் தான். ஒரு நிமிஷம் வர்ற ஆளுக்கு 2 நிமிஷமாக மாறும், 3 நாள்லேயே அந்த வித்தியாசம் தெரியும். ஒரு மாத காலம் நீங்கள் இந்த அளவு எடுத்துக்கிட்டால் போதும், ஜாஸ்தி தேவையில்லை. இப்போ இந்த 3 காம்பினேஷன் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஜாதிக்காய் 50 கிராம், கசகசா 50 கிராம், நீர்முள்ளி விதை 50 கிராம். இந்த மூணுமே 50 கிராம் நல்லா சுத்தப்படுத்திக்கோங்க. ஜாதிக்காய் நெய்யில் வறுத்துடணும், கசகசா நெய்யில் வறுத்துடணும். ஸோ அதை ப்ராப்பராக சுத்தப்படுத்திட்டு அந்த மூணையும் பவுட்ரு பண்ணிடுங்க. பவுட்ரு பண்ணிவிட்டு செய்ய வேண்டிய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்ணாடி ஜாரில் போட்டு வச்சுக்கணும். இந்த கண்ணாடி ஜாரில் போட்டுட்டு ஒரு நாளைக்கு வெறும் 5 கிராம் போதும், ரொம்பலாம் தேவையில்லை. வெறும் 5 கிராம் நீங்கள் சாப்பிட ஆரம்பித்தா 3 நாளில் நல்ல வீரியத்தை கொடுக்கும். ஒரு நிமிஷம் கூட என்னால் தாக்கு பிடிக்கலை அப்படின்னு சொன்னவங்க 3 நாள்லேருந்து 5 நாள்லேயே 1 நிமிஷம் 2 நிமிஷமாக மாறும். இது ஒரு 30 நாள் நீங்கள் சாப்பிட்டா போதும். 2 நிமிஷம் இருக்கிறவங்களுக்கு 5 நிமிஷம் எனக்கு டைமிங் இப்போ வந்திருக்கு, என்னால் 4 வாட்டி கூட உள்ளே செலுத்த முடியாது, டப்புன்னு தெரிச்சிட்டு வருன்றவங்க 100 வாட்டி என்னால் இன்றைக்கி செய்ய முடியுது அப்படின்ற அளவுக்கு ஒரு நல்ல டைமிங்கை கொடுக்கும். விந்து முந்துதல் பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு, ரொம்ப சுலபமானது. ஆரம்ப கட்ட காலத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ரெமடி வேலை செய்யும். ரொம்ப வருஷமாக எனக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குன்னா நம்ம சேனல்ல நிறையா வீடியோஸ் ரெமடிஸ் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப மோசமாக இருக்கீங்கன்னா மருந்துகள் வேணும்னா வாங்கிக்கோங்க, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. வணக்கம்.